ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நான் இன்றைக்கி பீக்கங்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு டிஷ் செய்ய போகிறேன். நான் இன்றைக்கி ஒரு நானூறு கிராம் அளவுக்கு பீக்கங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம், சின்ன சின்ன பீசஸாக. பாருங்கள், சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் இதை விட சின்னதாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம், இல்லை இதை விட பெரிய சைஸ் வேணாலும் கட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். நான் இன்றைக்கி மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் ரெண்டு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நீ நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கேஸ் ஆன் பண்ணி கேஸில் ஒரு கடாய் வச்சாச்சு. நீ இது காஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. நீ நம்ம அரை ஸ்பூ அரை ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரியட்டும். இதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வணங்கட்டும். கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துருச்சு. நல்லா வணங்கிருச்சு. இனி இதில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வேகும். உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் கா கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா மசிக்கிற அளவுக்கு வேகணும். மூடி போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். அப்புறமா நம்ம எடுத்துகிட்டு பார்க்கலாம். மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வணங்கிருச்சு. பாருங்கள், தக்காளி நல்லா சுருங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட குழம்பு மசாலா இருந்தால் கொஞ்சம் குழம்பு மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சாம்பார் பொடி கூடி ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். மசா மசாலா கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கிரேவி வந்துருச்சு. இதில் நம்ம பீக்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பீக்கங்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். நம்ம ஒரு தடவை வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அதில் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நீ நம்ம இதில் பீக்கங்காய் ஆட் பண்ணிக்கலாம். பீக்கங்காய் கழுகி எடுத்தாச்சு. நீ நம்ம இது சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இனி நம்ம இதில் பருப்பு ஊற போட்டு கழுகி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பருப்பு நம்ம போட்டுடலாம். நான் இன்றைக்கி ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு ஊற போட்டு எடுத்திருக்கேன். இல்லை நம்ம கடலை பருப்பு போட்டுக்கலாம், துவரம் பருப்பு போட்டுக்கலாம். நான் எப்போவுமே கடலை நான் எப்போவுமே துவரம் பருப்பு போட்டு தான் செய்வேன். சூப்பராக இருக்கும். கடலை பருப்பு போட்டு செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா கழுகி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுகி வடித்து எடுத்திருக்கேன். நீ நம்ம இது சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சி கலந்து விட்டாச்சு. நம்ம இன்றைக்கி கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறோம். ரொம்ப தண்ணியாக செய்யலை, கொஞ்சம் கெட்டியாக தான் செய்ய போகிறோம். அதனால் வேகிறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு. உப்பு செக் பண்ணிவிட்டு கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வைக்கலாம். அப்போ தான் அந்த காயும் அந்த துவரம்பருப்பெல்லாம் வேகும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நீ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா கொதிக்குது பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு.
இனி உங்களுக்கு தண்ணி வற்ற வைக்கணுனாலும் நீங்கள் வற்ற வச்சுக்கலாம். கூட்டு மாதிரி வேணும்னாலும் நீங்கள் தண்ணி ஃபுல்லாக வற்ற வச்சுக்கலாம். நல்லா தண்ணி ஃபுல்லாக வற்ற வச்சுட்டு நீங்கள் கடைஞ்சிட்டிங்கன்னா கூட்டாயிரும். எனக்கு இந்த அளவுக்கு போதும். நான் கொஞ்சம் கிரேவியாக தான் வச்சுருக்கேன். மூடி இறக்கி இறக்கி வச்சிடலாம். இனி ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பருப்பு பீக்கங்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.